ஹலோ எவ்ரிஒன், உங்களுடைய WhatsApp_ல இருக்கிற மெசேஜ் அண்ட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் Delete ஆயிடுது அப்படின்னா உங்களால் ஈஸியாகவே ரீஸ்டோர் பண்ணி எடுக்க முடியும். அதுக்கு நீங்கள் வந்து WhatsApp_ல ஒரு செட்டிங்ஸை வந்து ஆன் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி ஆன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தான் உங்களுடைய வாட்ஸ்அப் வந்து Delete ஆனாலும் இல்லை நீங்களே தெரியாமல் Delete பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட அதில் இருக்கிற எல்லா மெசேஜ் அண்ட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களால் ஒரே நிமிஷத்தில் ரீஸ்டோர் பண்ணி எடுக்க முடியும். ஸோ அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு மூலையில் இருக்கிற அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்குது. அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா சேட் அப்படின்னு இருக்குது. இந்த சேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி தான் அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுவாங்க. வந்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு பாருங்கள் சேட் பேக்கப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த கூகுள் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுடைய அக்கௌண்ட் எல்லாமே ஷோ ஆகும். ஸோ அதில் வந்து நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொஞ்சம் ரன் ஆகும். இது என்னதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுளில் பர்மிஷன் கேட்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் அலோ அப்படின்றத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறமா இதில் பாருங்கள் உங்களுக்கு ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி இதில் வந்து நீங்கள் டெய்லியாக இல்லை வீக்லியாக மந்த்லி அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பேக்கப் பண்ணணும் அப்படிங்கிறீங்களோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ டெய்லி வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை மேக்ஸிமம் வீக்லி அப்படின்றத கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்க்ளூடு வீடியோ அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி இப்போ கொடுத்ததுக்கப்புறமா அதை ஆன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பாருங்கள் பேக்கப் அப்படின்னு சொல்லி க்ரீன் கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அதாவது ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஹண்ட்ரட் வரைக்கும் ஓடிட்டு இப்படி உங்களுக்கு பேக்கப் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய டேட்டாஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பேக்கப் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய பேக்கப் டேட்டாஸை பொறுத்து உங்களுக்கு ஈஸியாகவே பேக்கப் ஆயிரும். நீங்கள் இது ஃபுல்லாக ஹண்ட்ரட் வரைக்கும் ஓடும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி பேக்கப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் பேக்கப் பண்ணதுக்கப்புறமா உங்களால் ஈஸியாகவே உங்களுடைய WhatsApp_ல இருந்து மெசேஜ் அண்ட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் Delete ஆனாலும் அது ஈஸியாகவே ரீஸ்டோர் பண்ணி எடுக்க முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும்.